வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் குறித்து பிரபல பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi ஆலோசனை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதி ஆயோக் முதன்மை செயல் அதிகாரி பங்கேற்பு. வழக்கு விசாரணைக்கு இ சம்மன் போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பயன்படுத்த வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தல். டங்ஸ்டன் சுரங்கம் அமையும் இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு பரிந்துரை. பல்லுயிர் பெருக்க பகுதிகளை தவிர்த்து எல்லையை மறுவரையறை செய்ய நடவடிக்கை. கேரளா, மணிப்பூர் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமனம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. நடப்பு நிதியாண்டின் முதல் எட்டு மாதங்களில் நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி ஒரு லட்சம் கோடி ரூபாயை தாண்டியது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை உலகம் முழுவதும் கொண்டாட்டம். பல்வேறு கட்சித் தலைவர்கள் வாழ்த்து. அமெரிக்காவின் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை சிறப்பாக செயல்பட மேலும் ஒன்றரை கோடி ரூபாய் நிதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்காகவே ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் ஆல்பாஸ் முறையை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. ஐசிசி சாம்பியன் கோப்பை போட்டி அட்டவணை வெளியீடு. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது இந்தியா.
இனி விரிவான செய்திகள். பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் குறித்து பிரபல பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் narendramodi இன்று ஆலோசனை மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இந்த ஆலோசனையில் விவாதிக்கப்பட்டது. புதுதில்லியில் உள்ள நிதி ஆயோக் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதி ஆயோக் முதன்மை செயல் அதிகாரி பி we are Subramaniam மற்றும் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டம் இந்த மாதம் ஆறாம் தேதி தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. இ சம்மன், இ சாக்ஷியா போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பயன்படுத்த முன்வர வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலாக்கம் குறித்து தேசிய குற்றப்பதிவு பணியக அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அமித் ஷா, அனைத்து குற்றவியல் வழக்குகளிலும் வழக்கு பதிவு முதல் முடித்து வைப்பு வரையிலான நடவடிக்கைகள் குறித்த தகவல்கள் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் புகார்தாரர்களுக்கு உடனுக்குடன் சென்றடைய வேண்டியது அவசியம் என்றார். இ சம்மன், இ சாக்ஷியா, நியாயஸ்ருதி, இ சைன் போன்ற செயலிகளை அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் பயன்படுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உயிரிழந்த அடையாளம் தெரியாத உடல்களை அடையாளம் காண பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அமித்ஷா வலியுறுத்தினார். டங்ஸ்டன் சுரங்கம் அமையும் இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு பரிந்துரை செய்துள்ளது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான புவியியல் குறிப்பாணையை தமிழக அரசுக்கு இந்திய புவியியல் ஆய்வு அமைப்பு வழங்கியுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தத்தின்படி சுரங்க குத்தகைகள் மற்றும் ஏலம் விடும் அதிகாரம் மத்திய அரசுக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட பகுதியில் பல்லுயிர் பெருக்க தளம் உள்ளதால் எதிர்ப்பு எழுந்தது. எனவே சுரங்கம் அமையும் பகுதியில் பல்லுயிர் பெருக்க தளம் எல்லையை மறுவரையறை செய்து பல்லுயிர் தளம் இல்லாத பகுதிகளில் சுரங்கம் அமைப்பது குறித்து ஆய்வு செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறிப்பிட்ட காலத்திற்கு நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை எடுத்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட அனுமதியை நிறுத்தி வைக்கும்படி தமிழக அரசை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் எட்டு மாதங்களில் நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி ஒரு லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி நாற்பத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம் இதற்கு காரணம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியை ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடியாக உயர்த்த அரசு இலக்கு நிர்ணயித்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்மார்ட் போன் உற்பத்தியில் அமல்படுத்தப்பட்டுள்ள உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம் மூன்று லட்சம் நேரடி வேலைவாய்ப்புகளையும் ஆறு லட்சம் மறைமுக வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற சாலை விபத்தில் ஐந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். ஜம்முவில் உள்ள பூஞ்ச் மாவட்டம் கோடா பகுதியில் ராணுவ வாகனம் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் சம்பவ இடத்திலேயே ஐந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த ராணுவ வீரர்கள் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலிஸ்தான் பயங்கரவாதி லக்பீர் சிங்கின் முக்கிய உதவியாளர் கைது உள்ளிட்ட சில தேசிய செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
நாட்டில் முன்னூற்று எண்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே இருந்ததாகவும் மத்தியில் பாஜக அரசு அமைந்த பிறகு மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை எழுநூற்று எண்பதாக உயர்ந்துள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் பாஜக அரசு இருப்பதால் இரட்டை என்ஜின் அரசால் வேகமான வளர்ச்சி நடந்து வருவதாகவும் கூறினார். பீகார் மாநிலத்தில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து ஐக்கிய ஜனதாதளம் போட்டியிடும் என மத்திய அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் தெரிவித்துள்ளார். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பீகார் மக்கள் மீது பாசம் காட்டுவது கபட நாடகம் எனவும் அவர் கூறினார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நேற்று ஒரே நாளில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் ஸ்பாட் புக்கிங் மூலமும் ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் புல்மேடு வழியாகவும் வந்து தரிசனம் செய்துள்ளனர். தொடர்ந்து கூட்டம் அதிகரித்து வருவதால் முன்பதிவுக்கான எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் பயங்கரவாத சதி வழக்கில் காலிஸ்தான் பயங்கரவாதி லக்பீர் சிங்கின் முக்கிய உதவியாளரை தேசிய பாதுகாப்பு முகமை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஜதீந்தர் சிங் பப்பர் கல்சா இன்டர்நேஷனல் பயங்கரவாத இயக்கத்தின் உறுப்பினர் ஆவார். இவர் பஞ்சாபில் பயங்கரவாதிகளான லக்பீர் சிங் மற்றும் பஜிதாருக்கு ஆயுதங்களை வழங்கியதாக தேசிய பாதுகாப்பு முகமை தெரிவித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் வரும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. முப்பத்தி ஒன்பது பேரை கொண்ட இக்குழுவில் மக்களவையை சேர்ந்த இருபத்தி ஏழு உறுப்பினர்களும் மாநிலங்களவையை சேர்ந்த பனிரெண்டு உறுப்பினர்களும் இடம்பெற்றுள்ளனர். இதில் பாஜக தலைவர்கள் பி பி சௌத்ரி, அனுராக் சிங் தாக்கூர், பர்ஷோத்தம் ரூபாலா ஆகியோரும் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரியங்கா காந்தி, மணிஷ் திவாரி உள்ளிட்டோரும் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் விதிகளில் செய்யப்பட்ட திருத்தம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி வழக்கு தொடர்ந்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்தும் பொறுப்பை தேர்தல் ஆணையம் கொண்டிருப்பதாகவும், தேர்தல் ஆணையம் ஒரு தலைபட்சமாகவும் பொது ஆலோசனை இல்லாமலும் முக்கிய சட்டத்தை திருத்துவதை அனுமதிக்க முடியாது எனவும் கூறியுள்ளார்.
புஷ்பா பட வெளியீட்டின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பலியான சம்பவத்தில் நடிகர் அல்லு அர்ஜூன் போலீசில் விசாரணைக்காக ஆஜரானார். விசாரணையில் அவரிடம் சம்பவம் நடந்தது பற்றிய விவரங்களை கேள்விகளாக கேட்டு அவற்றை பதிவு செய்ததாக தெரிகிறது.
சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. ஜார்க்கண்ட் மாநில அரசு கவனம் செலுத்தாததால் அந்த மாநிலத்தில் ஜல்ஜீவன் திட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள பாலமு மாவட்டத்தில் முன்னேற விரும்பும் மாவட்டம் என்ற திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் திட்டங்களின் செயல்பாடு குறித்து ஆய்வு செய்வதற்காக அங்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது பேசிய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்த ஜார்க்கண்ட் மாநில அரசு கவனம் செலுத்தவில்லை என விமர்சித்தார். சியாங்கி கிராமத்தில் உள்ள மண்டல வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு விளைவிக்கப்படும் ஆரஞ்சு, மாங்காய், கொய்யா ஆகியவற்றின் தரம் குறித்து அமைச்சருக்கு அதிகாரிகள் விளக்கினர். மெதினி நகரில் உள்ள எம் எம் சி ஹெச் மருத்துவமனையில் நித்தி ஆயோக் நிதி உதவி மூலம் அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகள் பராமரிப்பு மையத்தை அமைச்சர் பார்வையிட்டார். தொடர்ந்து தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலி, பத்திரிகை தகவல் அலுவலகம், மத்திய மக்கள் தொடர்பக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து அடித்தட்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்தார். கேரளா, ஒடிசா உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒடிசா மாநில ஆளுநர் ரகுபர் தாஸ் அளித்த ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிசோராம் ஆளுநராக உள்ள டாக்டர் ஹரிபாபு கம்பம்பட்டி ஒடிசா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் மத்திய இணையமைச்சர் விஜய்குமார் சிங் மிசோரம் மாநில ஆளுநராகவும், பீகார் மாநில ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆர்லேக்கர் கேரள மாநில ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் கேரள மாநில ஆளுநராக இருந்த ஆரிஃப் முகமது கான் பீகார் மாநில ஆளுநராகவும், முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா மணிப்பூர் மாநில ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு தமிழக ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இயேசு பிரானின் அன்பு மற்றும் ஒற்றுமையின் செய்தியை நாம் வாழ்நாள் முழுவதும் பின்பற்ற வேண்டும் என தெரிவித்தார். மேலும் சகோதரத்துவம் மற்றும் பொதுநலன் ஆகியவற்றில் அவரது போதனைகள் நமது வாழ்விற்கு கலங்கரை விளக்கமாக திகழ்கின்றன என்றும் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நம்பிக்கை, இரக்கம் மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றை வலியுறுத்தும் விதமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் குடிமக்கள் சக மனிதர்கள் மீது அன்பு மற்றும் கருணையை காட்ட வேண்டும் என்று இயேசு பிரானின் போதனைகள் நமக்கு வலியுறுத்துகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டுள்ள அன்பு, தன்னலமற்ற சேவை, கருணை, மன்னிப்பு ஆகியவை நம் வாழ்வில் அமைதி, வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு இணக்கமான மற்றும் இரக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கான நமது உறுதியை வலுப்படுத்தட்டும் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், போர்களினாலும் வெறுப்புணர்வினாலும் உலகம் அல்லலுறும் இவ்வேளையில் இயேசுபிரான் காட்டிய அன்பு மற்றும் அமைதி வழிதான் மிகவும் தேவையானதாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து மதம் மற்றும் மொழி பேசுவோரும் நல்லிணக்கத்தோடும் சம உரிமையோடும் சமத்துவ மனப்பான்மையுடனும் வாழும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ திமுக அரசு தொடர்ந்து பாடுபடும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இயேசுபிரான் அவதரித்த திருநாளை உள்ளம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கிட உவகை பெருக்குடன் கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மேலும் நாம் மற்றவரிடம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அதையே மற்றவர்களுக்கும் நாம் செய்ய வேண்டும் என்ற இயேசுபிரானின் போதனையை மனதில் கொண்டு அனைவரையும் சமமாக பாவித்து அன்பு செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அமெரிக்காவின் ஹியூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழாய்வுகள் இருக்கை சிறப்பாக செயல்பட மேலும் ஒன்றரை கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழி, இலக்கியம் மற்றும் பண்பாடு சார்ந்த ஆராய்ச்சிக்காக தமிழ் இருக்கை அமைக்க இதுவரை சுமார் மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் வழங்கியுள்ள நிலையில் மேலும் ஒன்றரை கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹியூஸ்டன் தமிழாய்வு இருக்கை சிறப்பாக செயல்பட முதலமைச்சர் வாழ்த்துரை வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வாழ்த்து செய்தியில், தமிழ் பண்பாட்டின் குன்றாத வளமையை உலகெங்கும் பறைசாற்றுவதிலும் வருங்கால தலைமுறையினரை ஊக்கப்படுத்துவதிலும் ஹியூஸ்டன் தமிழாய்வுகள் இருக்கை முக்கிய பங்காற்றும் என தாம் உறுதியாக நம்புவதாக கூறியுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் அலங்கார மின் விளக்குகள், வண்ண விளக்குகள், தோரணங்கள் என அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இன்று நள்ளிரவில் தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெறுவதை முன்னிட்டு தேவாலயங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நாகர்கோவில் பகுதியில் உள்ள பழைய கற்கோவில் தேவாலயம் மற்றும் காங்கார்டியா தேவாலயம் உள்ளிட்ட ஏராளமான தேவாலயங்களில் வண்ண விளக்கு தோரணங்கள், தொங்கு விளக்குகள், ஆர்ச் விளக்குகள், ஸ்டார்கள் என பல்வேறு விதமான அலங்கார விளக்குகளால் தேவாலயங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்தவ மக்கள் மட்டுமன்றி அனைத்து மதத்தினரும் இந்த கொண்டாட்டத்தை கண்டு மகிழ்ந்து வருவது குமரி மாவட்டத்தில் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது. மேலும் இந்த வண்ண விளக்குகளை காண ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து புகைப்படம் எடுத்து ரசித்துச் செல்கின்றனர். கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதற்காகவே ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு ஆல்பாஸ் முறையை மத்திய அரசு ரத்து செய்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த விளக்கத்தை அளித்தார். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் தேர்ச்சியடையாத மாணவர்களுக்கு மறுவாய்ப்பு வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். கல்வி பொதுப்பட்டியலில் இருப்பதால் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதும் மாநில அரசின் விருப்பம் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாமே நம்மளைய குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ல ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேரளா, கர்நாடகா, தெலங்கானா. அதில் பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் வந்து நம்ம குவாலிட்டி ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ஸ் கீழே போயிட்டு இருக்கு. அது வந்து இது நான் சொல்றது எல்லாமே இதில் டிபேட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஆக்கப்பூர்வமாக சொல்றேன். நாம ஒரு எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டோம்னா அவங்களுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணலீங்கன்னா அரசு ரெண்டு மாசத்துல அடுத்த எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த ரெண்டு மாசமா அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க. அதுல நீங்க பாஸ் ஆகணுங்கிறாங்க. இல்லாட்டி அந்த மாணவன் என்ன ஆகுங்கன்னா, நீங்க சும்மா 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 உட்கார வச்சா ஒரு கிளாஸ் ரூம்ல இருபது முப்பது பேர் இருப்பாங்க. ஓரளவுக்கு எபோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் முன்னாடி போயிட்டு இருப்பான், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பின்னாடி இருப்பான். எப்படி பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டை மேல கொண்டு வருவீங்க? இதற்காகத்தான் மத்திய அரசு இதை கொண்டு வந்தாங்களோ தவிர வஞ்சிக்கிறதுக்காக இல்லை. இதையும் மத்திய மாநில அரசு நார்த்து சவுத்துன்னு மாத்தும் பொழுது கொஞ்சம் மனம் வலிக்கிறது.
வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு அளித்தால் திமுகவிற்கு பாமக நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கக் கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன்கேட் பகுதியில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் திமுக அரசு தூங்குவது போல் நடிப்பதாக பேசினார். மேலும் இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி. இது வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, வன்னியர் போன்று இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு அதிகமாக வேண்டும், சமூக நீதி வேண்டும். இது இல்லாம இன்னொன்னு அடுத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள். யார் உங்களுக்கு தடையா இருக்கிறா? உச்ச நீதிமன்றமும் ஏத்துக்குச்சு, உயர் நீதிமன்றம் ஏத்துக்குச்சு. பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் நடத்தி முடிச்சுட்டா, இருபத்தி ஏழு நாள்ல நடத்தினாரு. ஆனா நீங்க சமூக நீதி என் உயிர் மூச்சு, நான் சமூக நீதியுடைய பேரன் அப்படிலாம் சொல்லி வசனம் பேசிட்டு இருக்கீங்க.
தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தையொட்டி பல்வேறு தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அக்கட்சியின் மூத்த தலைவர்களும் நிர்வாகிகளும் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள எம் ஜி ஆர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சினிமாவில் தன்னிகரில்லா உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து மக்கள் தொண்டாற்ற அரசியலில் அடியெடுத்து வைத்து தேர்தல் களம் புகுந்து தமிழக முதலமைச்சராக பதவியேற்று தமிழக மக்களின் மனங்களை வென்றெடுத்த பாரத ரத்னா எம் ஜி ஆர் அவர்களின் நினைவு நாளில் அவரது நினைவை போற்றி வணங்குகிறேன் என்று கூறியுள்ளார். உழைக்கும் மக்கள், பழங்குடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், பெண்கள், காவல்துறையினரை போற்றும் விதமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து அதனை வெகுஜன மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். திரைப்படங்கள் மூலம் உயர்ந்த கருத்துக்களை எடுத்து கூறி மக்கள் மனங்களை கவர்ந்தவர். தமிழக மக்களின் மனங்களை வென்ற அந்த மாபெரும் தலைவருக்கு அவரது நினைவு நாளில் எனது இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்துகிறேன் என்று அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதேபோன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆயிரத்தில் ஒருவரான புரட்சித் தலைவர் எம் ஜி ஆரின் வாழ்க்கை ஒரு சகாப்தம் என்று குறிப்பிட்டுள்ளார். மூன்று முறை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தும் தான் தனது குடும்பம் என்று எண்ணாமல் தமிழக மக்களுக்காக உழைத்தவர் எம் ஜி ஆர் என்றும் அண்ணாமலை புகழாரம் சூட்டியுள்ளார்.
இன்னுயிர் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டங்களுக்கான காப்பீட்டுத் தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டு விழிப்புணர்வு பதாகையை வெளியிட்டார். தொடர்ந்து நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் சிகிச்சை பெற்று பயனடைந்த பயனாளர்களுக்கு பழக்கூடையை வழங்கி நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவமனைகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை அமைச்சர் வழங்கினார்.
அப்போது பேசிய அவர், இன்னுயிர் காப்போம் திட்டம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் தொடங்கியதற்கு பிறகு மூன்று லட்சத்து இருபதாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் விபத்துகளிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டுள்ளனர். இருநூற்று எழுபத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய் இந்த திட்டத்திற்காக செலவிடப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
மத்திய அரசு பள்ளிகளில் ஐந்து, எட்டாம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சி முறையை ரத்து செய்யக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வி தரத்தை மேம்படுத்துதல் என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கை கிராமப்புற ஏழை மாணவர்களின் கல்வி வாய்ப்புகளை பறித்துவிடும் என தெரிவித்தார். மேலும் கிராமப்புற ஏழை மாணவர்கள் முழுமையான கல்வி சுதந்திரம் பெறும் வரை எட்டாம் வகுப்பு வரை அனைவரும் தேர்ச்சி முறை தொடர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள நகர் கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ள வீரர்களை அனுப்ப ஏதுவாக உளுந்தூர்பேட்டையில் விமான தளம் அமைக்கப்பட்டது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விமான தளம் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாடு இன்றி காணப்படுகிறது. இதனால் இந்த பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அதிகமானதோடு சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் மாறி வந்துள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் உளுந்தூர்பேட்டை விமான தளத்தின் ஓடு பாதைகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூய்மை பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஒடிசா மாநிலம் பூரி கடற்கரையில் சிறப்பு கிறிஸ்துமஸ் தாத்தா ஓவியம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரபல மணற்சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் ஐநூற்று ஐம்பது கிலோ சாக்லேட்டுகளால் இந்த ஓவியத்தை வடிவமைத்துள்ளார். கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகே கிருஷ்ணகிரி வனத்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேரிடம் விசாரணை நடத்தியதில் தடை செய்யப்பட்ட திமிங்கலத்தின் ஒரு வகையான எச்சமான ஆம்பர் கிரீஸை அவர்கள் வைத்திருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூறு கிராம் ஆம்பர் கிரீஸை பறிமுதல் செய்த வனத்துறை இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது.
துபாயில் அமைக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள கிறிஸ்துமஸ் மரம் காண்போரை கவருவதாக உள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை உலகம் முழுவதும் முழு உற்சாகத்துடன் கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக கடந்த ஒரு வார காலமாகவே ஐக்கிய அரபு நாடுகளில் ஒன்றான துபாயில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. இதையடுத்து அங்குள்ள வாஃபி நகரில் கிறிஸ்துமஸ் தொடர்பான மாபெரும் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் மரம் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது.
மேலும் சாண்டா கிளாஸ் வேடமிட்டவர்கள் அற்புதமான இசைக்கேற்ப நடனமாடியது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மேலும் பல்வேறு வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரங்களையும் குடில்களையும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இதேபோல் ஆல்சிப் நீர் கண்காட்சி பகுதியில் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஒன்பது அடி உயர கிறிஸ்துமஸ் மரமும் பார்வையாளர்களால் பெரிதும் கவரப்பட்டது. துருக்கியின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள வெடிபொருள் உற்பத்தி ஆலையில் நிகழ்ந்த வெடி விபத்தில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். மூன்று தொழிலாளர்கள் படுகாயமடைந்தனர். வெடிபொருள் ஆலையில் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த வெடி விபத்து நேரிட்டது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக துருக்கி உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தில் உள்ள உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் அபூர்வ வகை புலிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. உடலில் தங்க நிறத்தில் கோடுகள் கொண்ட அந்த புலிகள் தற்போது காடுகளில் இல்லை என்றும் விலங்குகள் இனப்பெருக்க மையங்கள் அல்லது உயிரியல் பூங்காக்களில் மட்டுமே பராமரிக்கப்படுவதாக சியாங்மாய் உயிரியல் பூங்காவில் உள்ள பயிற்சியாளர் தெரிவித்துள்ளார். சுறுசுறுப்புடன் காணப்படும் அந்த புலிகள் பயிற்சியாளரின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடப்பதை காண தினமும் ஏராளமானோர் உயிரியல் பூங்காவிற்கு வருகை தருகின்றனர். இதனால் டிக்கெட் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. குஜராத் மாநிலம் வதோதராவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங்கை தேர்ந்தெடுத்தது. இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன் குவித்தது. முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் மேற்கிந்திய தீவுகள் அணி விளையாடியது. இதில் நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் நூற்று பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. கத்தார் நாட்டின் தோஹா நகரில் நடைபெற்று வரும் ஆசிய இளைஞர் மற்றும் ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர் சாய்ராஜ் பர்தேஷி ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்று புதிய சாதனை படைத்துள்ளார். எண்பத்தி ஒரு கிலோ பிரிவுக்கு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பல்வேறு பிரிவுகளில் ஒட்டுமொத்தமாக முன்னூற்று பத்து கிலோ எடையை தூக்கி அவர் தங்கப்பதக்கம் வென்றார். ஈரானின் அமீர் முகமது ரஹ்மாட்டி வெள்ளிப் பதக்கத்தையும் சவுதி அரேபிய வீரர் அல் சாவ்ரி முகமது அலி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். நேற்று நடைபெற்ற பெண்களுக்கான எழுபத்தி ஆறு கிலோ பிரிவில் இந்திய வீராங்கனை சஞ்சனா இரண்டு பிரிவுகளிலும் சேர்த்து மொத்தம் ஐந்து வெள்ளிப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார்.
பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான இருபது ஓவர் உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ அறிவித்துள்ளது. கேப்டன் நிக்கி பிரசாத் தலைமையிலான இந்த அணியில் பதினைந்து வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ளனர். இந்த உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் தொடர் வரும் ஜனவரி பதினெட்டாம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் தொடங்குகிறது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் அணிகள் இடம்பெற்றுள்ளன. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கராச்சியில் தொடங்கும் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான் அணி நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆட்டம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி துபாயில் நடக்க உள்ளது. பிப்ரவரி இருபதாம் தேதி பங்களாதேஷையும் மார்ச் இரண்டாம் தேதி நியூசிலாந்தையும் இந்தியா எதிர்கொள்கிறது. இதில் இந்திய அணிக்குரிய ஆட்டங்களும் மார்ச் நான்காம் தேதி நடைபெறும் முதலாவது அரையிறுதியும் துபாயில் நடைபெறவுள்ளது. மார்ச் ஒன்பதாம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. இந்தியா தகுதி பெறுவதை பொறுத்து இறுதிப் போட்டி நடைபெறும் இடம் அறிவிக்கப்படும். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவிழக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு தென்மேற்கு திசையில் நகரும் என்றும் தெரிவித்துள்ளது. லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறியுள்ளது. வட தமிழக கடலோர பகுதிகளில் அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.